Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவில் நம்ம அனைவருக்குமே பூரண ஆயுள் பெற்று, அதாவது நோயில்லாத பூரண ஆயுளை பெற்று வாழ எல்லாருக்குமே ஆசை உண்டுங்க. இந்த ஆசை நிறைவேறுவதற்காக நம்ம என்ன எளிய வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தாங்க இந்த பதிவில் சொல்லக்கூடியதாக இருக்குது. நேயர்களே, இந்த பதிவை முழுவதும் மிஸ் பண்ணாம பார்த்து நீங்க பயனடைய என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் எட்டாவது இடம், அதாவது லக்னத்திலிருந்து எட்டாவது இடத்துல இயற்கை பாபர்கள்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவர்கள்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு ஆயுள் பயம் இருக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் அவர்களுக்கு வாழ்க்கையில உயிர் கண்டம் இருக்கக்கூடியதாக ஜாதக ரீதியாக சொல்லப்படுங்க. மேலும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் பகவானானவர் பலவீனம் அடைந்திருப்பாரு. அதனால் அவர்களுக்கு இயற்கையாகவே உயிர் பயம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்குங்க. எங்கேயாவது விழுந்துருவோமோ, ஏதாவது அடிபட்டுருமோ, இல்லை ஆக்சிடென்ட் ஆயிடுமோ அப்படின்னு அவங்க மனதுல திரும்ப திரும்ப அந்த நினைவுகள், அதாவது உயிர் பயத்துக்கான ஒரு பய உணர்வோட வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி எந்த விதத்திலேயாவது உங்களுடைய மனதுல உயிரை பற்றிய இல்ல மரணத்தை பற்றிய பயம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, அல்லது உங்களுடைய ஜாதக அடிப்படையில உங்களுக்கு மரண கண்டம் இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரிந்திருந்தா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக உதவியாக இருக்கக்கூடிய பதிவாக இருக்குங்க. இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு பயனில்லைன்னு நினைச்சாலும் இதற்கான தேவை உள்ளவர்களுக்கு கண்டிப்பா இந்த பதிவை நீங்க அனுப்பி வையுங்க. அது மிகவும் அவர்களுக்கு உபயோகப்படுவதாக இருக்குங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரோம்னா மிருத்யுஞ்ச யாகம் அல்லது ஹோமம் அப்படின்றத பற்றி தாங்க சொல்ல வரேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த யாகம் ஹோமம் பண்ணுவதற்கு நிறைய பொருளாதாரம் தேவைப்படக்கூடியதாக இருக்குதுங்க. அது எல்லாரிடமும் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அது இல்லைன்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அதனால நம்ம வீட்டிலேயே இந்த ஹோமத்தை நாமளே எப்படி செய்து பயனடையலாம் வாழ்க்கையில அப்படின்றத தாங்க நான் சொல்ல போறேன். இந்த பதிவுன்றது மிக மிக எளிதுதாங்க. அதாவது தூய்மையான பசு நெய்யை ஒரு பாட்டிலில் வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் வாங்கி வச்சுட்டு நம்ம ஒரு விளக்கு காலையிலையோ இல்லை மாலையிலையோ நல்லா நம்மளுடைய உடலை சுத்தம் செய்து விட்டு அமர்ந்து கொண்டு நமக்கு இந்த ஹோமம்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அது உள்ள நிறைய குச்சிகளை போட்டு எரிய வைப்பாங்க. அதை வந்து சமிக்து அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். நீங்கள் போய் நாட்டு மருந்து கடையில் ஹோமம் அந்த சாமான்கள் விற்கிற கடையில் போய் ஒரு சமிக்து வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு குச்சி கிடைச்சா கூட போதும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் சமிக்து வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு இன்னைக்கு எத்தனை முறை மந்திரம், அதாவது இதுக்காக நீங்கள் மிருத்துஞ்ச ஹோம மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. மிருத்துஞ்ச மந்திரம் எதற்கு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஆயுள் விருத்திக்கான ஒரு மந்திரம்னு சொல்லக்கூடியதாக இருக்குங்க. அந்த மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் திரயம்பகம் யஜாமஹே சூகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனான் மிருத்யோர் மூஷ்ய மாம்ருதாத். இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சூகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனான் மிருத்யோர் மூஷ்ய மாம்ருதாத். இந்த மந்திரத்தை நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்லனாலும் சொல்லலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம எட்டாயிரம் முறை இந்த ஜபத்தை ஜபித்து முடிக்கணுங்க. அது ஒரு நாள்லே முடிக்கணும்னு அவசியம் இல்லை. முடிந்தவங்க ஒரு நாளைக்கு நூறு முறை கூட சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லி எட்டாயிரம் முறையை அவங்க முடித்து முடித்து கொள்ளலாங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா இதை ஒரு நாளைக்கு ஐம்பது முறை, நூறு முறை, எத்தனையோ முறை. ஆனால் நீங்கள் விளக்கை ஏற்றி வைத்து விட்டு விளக்கு முன்னாடி உட்காந்துட்டு இன்னைக்கு ஐம்பது முறை சொல்ல போறீங்கன்னா ஐம்பது கவுண்டிங்க்கான பூ எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நூறு முறை சொல்ல போறீங்கன்னா நூறு கவுண்டிங்க்கான பூவை முன்னாடி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் நீங்கள் மிருத்யுஞ்சய மந்திரம் ஒரு முறை சொல்லிவிட்டு அந்த நெய் பாட்டில், அதாவது பசு நெய் பாட்டிலில் அந்த சமிக்து அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஏதோ ஒரு ஹோமத்தில் போடக்கூடிய ஒரு குச்சி நீங்கள் வாங்கி ஒன்று இருந்தால் கூட போதும். அதை நீங்கள் ஒரு முறை அந்த பசு நெய் உள்ள பாட்டிலில் அந்த குச்சியை விட்டு எடுத்து அந்த விளக்குக்காக எண்ணெய் ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் வைத்தீங்கன்னா அந்த குச்சியில் இருக்கக்கூடிய நெய் வந்து அந்த விளக்கு உள்ள விழுங்க. அதுதாங்க நம்ம ஹோமத்தில் எப்படி நெய்யை வார்த்து அந்த எரிய வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம விளக்குல அந்த விளக்குல எண்ணெய் விடுற பகுதியில் இந்த நெய்யை விட்டு அந்த விளக்கு எரிவதற்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு முறை மந்திரம் சொல்லிவிட்டு ஒரு பூவை விளக்கு முன் சமர்ப்பித்து விட்டு அந்த நெய் பாட்டிலில் அந்த சமிக்தை வந்து உள்ள நெய்யில் டிப் பண்ணி அதை எடுத்து அந்த விளக்குல எண்ணெய் விடுற இடத்துல நீங்கள் அந்த நெய்யை விடணுங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை நீங்கள் செய்கிறீங்களோ அத்தனை முறை நல்லது. ஆனால் இது நீங்கள் கவுண்டிங் எவ்வளோல முடிக்கணும்னு கேட்டிங்கன்னா எட்டாயிரம் முறை முடிக்கணுங்க. இது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா தினம்தோறும், அதாவது இதை விடாது தினம்தோறும் நீங்கள் சொல்லி வரணுங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ஐம்பது கவுண்டிங் கூட சொல்லி முடிக்கலாம், இல்லை நூறு கவுண்டிங், எப்படி நீங்கள் செய்தாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு எட்டாயிரம் கவுண்ட் கண்டிப்பாக வர வேண்டியதாக இருக்குதுங்க. அதாவது எட்டாயிரம் எண்ணிக்கையில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி நான் சொன்ன முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா உங்கள் லைஃபுக்கான ஒரு கார்டு, அதாவது லைஃப் லைஃப் இன்சூரன்ஸுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொருளாதாரமாக இருக்கும். இங்கே நம்மளுடைய லைஃபே வந்து இன்சூரன்ஸ் பண்ணப்பட்டு வருதுங்க. யார்கிட்டன்னு கேட்டிங்கன்னா கடவுளிடம் இன்சூரன்ஸ் செய்யப்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய லைஃபுக்கு கேரண்டி வாரண்டி கிடைப்பதற்காக இந்த மந்திரம், இந்த எட்டாயிரம் முறை சொல்லக்கூடிய மந்திரமானது உதவக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த விஷயத்துல பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுல ஒரு லிமிட்டேஷன் இருக்குங்க. அதாவது தொடர்ச்சியாக பெண்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனா இது எப்படி பெண்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அவர்களுக்கு மாத சுழற்சி ஒன்று இருப்பதனால அதை அவங்க கண்டினியூவா பண்ண முடியாத சுச்சுவேஷன் வர்றதுனால பெண்கள் ஆனவர் தினமும் குறைந்தது ஒரு நானூறு முறை சொன்னாதான் ஒரு இருபது நாள்லயே அந்த எட்டாயிரம் கவுண்ட்டை முடிக்கக்கூடியதாக இருக்கும். காலையில ஒரு இரநூறு முறை விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு இரநூறு பூவை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கவுண்டிங்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணால் மந்திரம் சொல்றதை நம்ம குழம்பிடுவோம். அதனால இரநூறு பூ கவுண்ட் எடுத்து வச்சுட்டு நீங்க அந்த மந்திரம் சொல்லி அந்த நெய் எடுத்து அந்த விளக்குல எண்ணெய் ஊற்றும் பகுதியில் விட்டுட்டு ஒரு பூவை வந்து அந்த விளக்கின் முன்னாடி முன்னாடி சமர்ப்பீங்க. இதை மாதிரி காலையில் ஒரு இரநூறு முறை, சாயந்தரம் ஒரு இரநூறு முறை இப்படி நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கவுண்டிங் என்றது வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள்லேயே முடியக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை வயதான பெண்மணிகள் அவங்க மாத சுழற்சியை கடந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்க. நூறு முறை சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, ஐம்பது முறை சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. ஆனா இதை நீங்க கண்டினியூவா செய்து முடிக்கணும். நடுவுல எந்த பிரேக்கும் எடுக்காம, அதாவது இன்னைக்கு முடியல இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லாம நீங்க தினம்தோறும் இந்த எட்டாயிரம் கவுண்ட் வர வரைக்கும் தினம்தோறும் கண்டினியூவா சொல்லி இந்த இந்த வழிமுறையை நீங்க செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை என்பது க உயிர் பயம் இல்லாம மரண பயம் இல்லாம இருப்பதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. என்கிட்ட நிறைய பெற்றோர்கள் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடியவர்கள் சொல்லுவாங்க, என்னுடைய பையனுக்கு இது மாதிரி கண்டம் இருக்குன்னு சொல்றாங்க, ஜாதகத்துல இது மாதிரி இருக்கு, என் பையனுடைய ஆயுள் நீடிக்க நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கக்கூடியவங்க கண்டிப்பா இந்த பரிகாரங்களை நான் சொல்லியிருக்கேன். அதன் மூலமாக நிறைய பேர் பயன் அடைஞ்சிருக்கிறாங்கங்க. அதனால நேயர்களே, நான் சொன்ன இந்த எளிய மிருத்யுஞ்ச ஹோமம் இது நீங்க உங்களுக்காகவே யார் உதவியும் இல்லாமல் செய்து கொள்வதனால கண்டிப்பா கடவுளுடைய முழு அருளும் கிடைத்து நீங்க பூரண ஆயுளை பெற்று வாழ்வதற்காக இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.